பார்த்து வந்த பணம்
ஒதுங்கி வரத்தாண்டா ஒதுங்கி மரமே.
எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுகிறான்.
நான் சோத்துக்கு அடிச்சுன்னு ஓடுற மாதிரி ஓடுறேன். எவனும் பல்ல வெட்டி வச்சுக்கிறான் நம்மளை பிடிக்கும்.
அது மட்டும் என்ன நீ பிடிக்கும். டேய், அத பார்த்தாயா? குளக்கரை ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்
ஏய், அத போற பார், அத போற பாருடா,
எதா? அட யாரை இன்டோலுக்கு எழுந்து போறாங்க அவங்கள கூப்பிட்டுக்கிறேன்.
சரியா பாருடா. அவள் பின்னாக இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கிற.
அழகு சென்று பார்க்கலாம் வாடா.
உள்ள போடா.
நூறாண்டு காலனுக்கு புகழ் வாழணும். அம்மா வாங்க போலாம். வரமாட்டீங்களா? ஆ அழகு, நீ அழகோட அடைய என்ன கூட்டு போறேன். போற தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்ப சென்று வரட்டுமா?
அம்மால அம்மால வாடி, அம்மால வாடி, அடிய போடி பச்சை.
பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு பொட்டுக்கு மடக்கி. அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு பொட்டுக்கு மடக்கி. அடிய பொண்ணே கிட்டே வாடி எனக்கு இதுதான் ஜோடி நிதானம் போடி. சிலுக்கு சுமி தவ சிரித்துக்கிற.
காலை எங்க வைக்கிறது? காலை எங்கடா வைக்கிறது? என் தலைமையில வைக்கிற காலை காலை வைக்கலாமா?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு கொள்ளு நிக்கிறேன். என்ன நினைப்பா? ஓ my
மன்மத மன்மத இவர் எப்படியா? போ கேளு, யாருக்கு போய் கேள் போ. தேங்காய் தேங்காய் போறாரு தலைக்கு.
Hello madam,
பெரிய தாவாரம்.
hello madam, what உசர்ல நீ, what problem? நான் இங்கிலீஷ்ல வாய வச்சுக்கிறேன், உன்னை எது எதுல வாய வைப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏய் பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா? ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மால ஏ பாட போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
ஏய் வணங்க, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின? அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு ரெண்டு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா?
அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவான்.
வேற என்ன தெரியும் உனக்கு? வாங்க, உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார், எந்த நாடு?
யார் சொல்ற பாடு
அவள் யார், எந்த நாடு, அவள் பேர் என்ன? போய் கேள்றா.
பாக்குறோம். எர்ரோ பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பாண்ண? அட அரை பொட்ட வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு புட்டு.
நான் அரை போட்டேன்.
ஆமாண்டா.
ஓ my God, நான் அரை போட்டேன்னா உங்க அம்மா நீ முழு போட்ட. வெண்டக்கா புட்டு சும்மா வைக்காத, உம்மால செங்கற்பட்டுக்கு லோடு ஏத்து. உம்மா சொன்ன வெண்டைக்கா தாங்க மாட்டேன்,
ஏய், அம்மா பொல்லாதவன், நீ தாங்க மாட்டேன்.
உம்மால மூக்குல பூரா விட்டுருவோம். ஏய் பாப்பா, இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். சிரிக்காத, கூட்டு எப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அலராதே அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணம்.
எனக்கு என்னங்க இது?
ஏய் அம்மா, உன் பயிர் என்ன?
ஏ பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஐம்பது.
ஏய் ஆனா உமாத
எங்க ஐயா யா ஏமா ஓ சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்கிறார் எங்க ஐயா யா.
யார் அவ? யார் அந்த காட்டு பண்ணி?
அவர் ஒரு பொட்டலவுடி.
பேட்டை பேட்டை சவுக்கார் பேட்டை
டேய், அதெல்லாம் போகட்டும். உங்க ஐயா பாக்குறதுக்கு நல்லா கொள்ளு கொள்ளு இருக்கிறாரே, வயித்துக்கு என்ன சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தான் துணுறாரு. என்ன கேள்வி மேல துணுல பராணி சோறு சொல்லு, பராணி சோறு. பாப்பா நாங்க கெஞ்சுறோம், நீ மிஞ்சுற.
போன குடிய.
வாடி படுத்துக்கோ.
முடியாது
ஏய் வாமா படு.
முடியாது.
ஐயோ செவிலியா முண்டக்க. ஏய் மண்ணு சாப்பிட்றத மனுஷன் நாங்க.
ஐயா, இந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிட தேவையில்ல.
ஐயோ வாமா முடியல. ஏய் அம்மால
டேய், என் ஊரை பேரை கேட்டு நீ என்ன வேறோ?
மாடு செனைக்கு வருதுன்னு பார்த்தேன். பாப்பா கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு வாங்க.
ஆமாங்க.
உன் மனசுல என்னை வா வா வேற சொல்ல முடியுமா முடியாதா?
டேய், முடியாது. போட்ட போட்ட
முடியாது.
ஏய்
யாருடா மூஞ்சே மாறி போச்சு. அரமணாக்கு யாருடா தெரியலடா.
வணங்க. அவள் பெயரை கேட்காம இந்த இடத்தை விட்டு போக கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறான், அவளை தூக்கி
கேளு.
யாருடா
போட்டு நக்காம
ஏய் நறுக்கணும் நறுக்கணும் மாட்டேங்குது. கேளு.
என்ன ஆணு வந்தா போடான்னு கேட்பேன். அடிக்கிற அடியில இந்த இருகுன்ற பள்ளியில உங்க அம்மா அரைப்படி மூத்திரம் அதுல போய் எங்கன்னா பைபாஸ் அப்படின்னு பேஞ்சுங்க. ஏய் வேற சொல்ல முடியாது.
முடியாது.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. உம்மால உன் பேர் என்னாடி?
என் பேரு
உம்மால மூடு வாய. உம்மால உன் பேர் வாய மூடு.
வலிக்குதுடா.
உம்மால உன் பேர் என்ன?
என் பேரு
உம்மால வாய மூடு. உம்மால வாய மூடு. உம்மால பேர் வாய மூடு. உம்மால உம்மால பில்டிங் இறக்கணும் வந்து கீழே.
அம்மா ஸ்ட்ராங் பில்டிங் எப்பவுமே
பேர் என்ன? பேர் என்ன?
தெரியாது.
ஏய் ஏய் யாரா வா.
அம்மால தாலி அறுத்த பசங்க. ஓ எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துற போயிட்டார்.
ஏய் என்ன பேசுற நீ?
இதுதான் நடக்க போய் பார்த்து
வச்சுக்கிறான் நாலு தேட்டி உனக்கு ஜாக்கிரதை.
எவன் அவன்
ஏய் அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்ட
அவ சொன்னாலா? அவள் பேர் சொல்லவில்லை. இப்போது உன் பேரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஏய்
லோகிதாசனா தேவதாசனா?
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூர்றாவாய பேர், உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாய. உன் பேர் சொல்ல, உன் பேர் என்ன?
அதான் யாப்பா.
சொல்றவாய.
நான் வாயை மூட்டு தூத்தாடியா.
அவ பேரை கேட்க சொன்னாலும் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
போ, ஒழுங்கா போய் பேரை கேள போட்டோம்.
வாராயப்பா.
நல்லா இருக்குதாடியே?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். அதான் கேட்டுக்கிறேன்.
ஆ
ஏய் கண்ணே, கலையமுதை கற்கண்டி நற்கனி ஒன்லி ஒன்லி கிஸ்மி உம்மால ஒரு டச் மீ.
ஆஹா ஐயோ, no kiss me.
மாமா இறுதியாக கேட்கிறேன்.
முடியாது. நானும் இறுதியாக சொல்லி வர முடியாது, முடியாது.
முடியாது மாமா. அப்ப வேலைக்கு ஆகாது.
ஏய், வாங்க. இந்த இடத்துல இனிமேல் கொண்டு உனக்கு வேலை கிடையாது. ஒரு வார விடுமுறை.
மாமா
ஆ
ஏய் தூரப்பட்ட போட தூரம்.
ஆ டேய்
டேய் தூரப்பட. மாமா
டேய்
ஏய் தூரப்பட அப்பாட.
விருதங்கார் மாமா அண்ணியா ஓ பெட்டி கருப்போ அண்ணியா
மாமா
போனா போது கம்பெனில சார் ஒருத்த எத்தனை நாள் நடக்குது கஷ்டம்.
டேய்,
பையனுக்கு தெம்பா இருக்குமா இப்போ?
நான் வாட்டமா தாவறேன் குரங்கு மாதிரி. இந்த கலையில இருந்து அந்த கலையில தாவத கட்டா குரங்கு அது மாதிரி என்ன?
டேய் தூரப்பட. ஐயா மூஞ்சி பரவ காட்டு பண்ணி. மாமா போடா தூரம் அப்பாட.
யாரா
மாமா I love you மாமா,
ஏய் மாமா டூ லவ் அம்மா.
I love you.
ஏ தகுட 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 திண்டாரு உம்மால ஐத்து தாண்டா. பாப்பா ஐத்து இழக்கிறதே பட்டு இந்த பாடு கொலையா நின்னுங்கிறான்.
டேய் என்னடா
அம்மால போ, அம்மால கிச்சு பத்தல போட
மாமா
எல்லாம் உனக்கு தான் மாமாவா இந்த கம்பெனிக்கே மாமாவா?
மாமா
சப்ப சப்ப கொஞ்சம் வாடி சப்ப. முத முதலையா என்ன மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன். செல்லமே கேட்டு அடடடட கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும்.
காவியமும் யார் மாமா இவன்?
யாருங்க?
கடுக்கிறான் வேலைக்காரன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சுன்னு போயிட்டு அலறி போடுவேன், பேந்து போடுவேன், கௌரவம் எடுத்துக்குவோம். ஓடி போடாத போற டென்ஷன் பாத்துறாமா மாமா. அன்பி, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
ஆஹா, ஏய் சீவோட பல. ஏய்
சொல்றா சொல்றா சொல்றா.
சொல்றா. உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை அதை விட அழகு. வா, என்னை கட்டி அந்த பாடை எட்டினா ஒன்று பாப்பா. உன் மீது அளவு கலந்த பாசம். கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், அந்த வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவி விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
பிரியலாம் பிரியலாம் பிரியலாம்.
அத்த மக உன்னை
ச ஓ ஆ
தாத்தா தாத்தா,
அட பாய்ங்க. டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது. ஏய், தாத்தா மாதிரி தெரியுது. என் பேர் என்ன சொல்லிட்டா தாத்தா மாதிரி.
யார் தாத்தா நீங்க? யார் யார் தாத்தா?
யார் தெரியவில்லை? இதோ தெரிகிறது வா, மகேந்திராபுரி நாடு.
ஆமா.
அந்நாட்டு அமைச்சர் எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
ஆ, மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்,
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
அப்படியா? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஆஹா,
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணி கிடைக்கவில்லை.
அப்படியா?
ஆமா, உன்னிடம் தண்ணி இருக்கா?
இருக்குங்க.
கொடுங்க, தண்ணி தாங்க ஓடி போதுங்க. சீக்கிரம் தண்ணி கொடுங்க. வாங்க வாங்க.
மேல பத்தி. ஐயோ, என்னங்க தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
போதாங்க, தண்ணி தாக தீர்ந்து விட்டதுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வருகிறேன்.
சென்று வாங்க. ஏய் கண்ணு,
சொல்லுங்க.
வாங்க. நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் குடித்து என் தாகத்தையே தீர்த்து விட்டாய். தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் பேரு கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்.
பியூட்டிஃபுல் நேம், அழகான பெயர் சுகந்தி. சுக பிளஸ் இந்தி சுகந்தி. சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
உனக்கு அட பாவி ஐயா, நீங்கள் யார்? நீங்களே ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் இடி வைத்தால் கூட எட்டாதுங்க.
குப்பை மேடாக இருந்தாலும் குத்து குலுங்க புதுமேல செண்டக காட்சியளிக்கிறாயே சுகந்தி. இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படி பேரழகு படைத்த பெண்ணை நான் இதுவரை
ஆஹா, என்னங்க, நான் கூட உலகத்தை ஆம்பளை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி காட்டு பண்ணி இப்பதாங்க பாக்குறேன் நானு.
காட்டுப்படி பார்த்திருக்கிறியா?
ஆமா.
ஏன் எனக்கு அழகில்லையா?
ஐயோ, நீ யாரு மகாராஜா?
என்ன அழகாக இருக்கிறாயே சுகந்தி.
ஆ
இந்த நேரத்தில் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கூட
சுத்தமா கொடுக்க முடியாது, முடியாது.
ஆமா கொடுக்க முடியாது. கட்டான முட்டை கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
ஆஹா
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு.
ஆஹா,
அதை அழக பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கே எனக்கு மன வரவில்லை கண்ணு.
ஐயோ.
இந்த நேரத்தில் உன்னை பார்க்க வேடிக்கை காட்சியளிக்கிறாய் சுகந்தி. அடி கோகில வாணி கொஞ்சம் பெண்ணி தமிழுக்கு மன்மத கல்லை காட்டி.
வேணாங்க. ஐயோ.
வணங்க, வணங்க.